யாரையா வீட்டுக்குள்ள மீச வச்சு ஆம்பியா இருந்த வெளியே வாங்கயா வெளிய வாங்க பாருமா ஆம்படி தனியார் இந்த மாதம் சொல்லிட்டாமா ரெண்டு பேரையும் ஒரு வழி பண்ணாமட்டேன்

ரம்பு பை மாரينه நீ இருந்து எல்லாம் பாத்துறவன போற ரம்புங்க கொஞ்சம் நாளை காலையில வந்து பேசிக்கலாம் எனக்கு மந்திர தெரியும் நான் ஏர்த்துட்டே வந்துச்சுக்க அக்கம்ப்பூர் போறா அதனால இப்ப போயிரலாம் ஓதான் நீ போறியா இல்ல 나க ரெண்டு பேரும் போவோ ஜடம்மாங்களை போக விடமாட்டா ஓங்கார காளியா காளிகா கேதேரி ஓதேரி பிடாரி அம்மா தாயே ஓம் க்ரீம் ஜிம் ஜிம் விடிய அந்த பழம் கருகும் உங்க கை கால்லாம் வெட்டி வெட்டி இழுக்கும் அதை தொட்டிங்கன்னா உங்க மூக்கலையும் வாரிய ரத்தம் கக்கு எனக்கு தெரியுது

வெள்ளை மார்கால அவளுக்கு சொல்றது சைடு மந்திரமாயம் என்ன கிண்டல் வேண்டாம் தொழில் தர்மம் போயிடும்

அண்ண எலும்ப பே பேசுதுன்ன பழம் எந்த காலத்துல பேசு பை அம்மா இந்த நீயா நீயா ரொம்ப ஆல்ட்டிகாவா எலமிச்சம்பள கறுகனா கையால இழுத்துக்குனா அதானே எப்படி இருக்கு பாத்தியா அங்க அப்படியே இருக்கு என்ன என்ன எப்படி வேற என்ன கை கால் அப்படி பண்ணல விடிய விடிய தூங்க தான் அப்படி ஒரு poesia சொன்னேன்

நீ பண்ணணும் நினைக்கிற நான் பண்ணிட்டேன் என்னடா இது வெல்லையம்மா டிவி சுட்டியோட பிரேக் கம்பி அட பாவே ஒரு பொண்ணோட வாழ்க்கைய விளையாடறியே என்ன நீ அதையும் சொல்ற இதையும் சொல்ற உன்னை நம்பவே முடியலப்பா ஏய் ஓகே

சரி அவர் கைய பாத்து மனசு தெரிஞ்சுக்கலாம் கைய என்கிட்ட காட்ட மாட்டேங்கிறாரு நீ கவலைப்படாத இல்லையமா அந்த முருகன் இருக்கானே முருகன் என்ன முருகன் அவன் தான் அந்த வெற்றி வடிவேலன் அவன் குரத்தி வந்து எப்ப பண்றதுக்காக வேடன் வேடன் விருத்தன் எல்லா வேஷமும் போட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தான் வேலை ஆகல கடைசியில என்ன ஆச்சு அவங்க அண்ணன் பிள்ளையாரு அவன் பொசிஷனை விட்டு இறங்கி வந்து அந்த மேட்டர் ஓகே பண்ணி விட்டான் அந்த முருகனுக்கு பிள்ளையாருன்னா வெள்ளையமாளுக்கு இந்த குப்ஸ் நான் கரெக்ட் பண்ணி விடுறேன் கப்ஸ் பிடிச்சு போயிட்டு அதுக்கு மேல கொஞ்சம் காலை கொடுத்தா பாட்டி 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 நான் இல்ல உன் பேனா நீ எதுக்கட என் பேர என் பாட்டி உன் பேர அவ்வளவு பாசமா உனக்கு ரொம்ப நாளைமா இல்ல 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 பேரனை புரிஞ்சு ஏக்கமா நானு நானு என்ன

இது எனக்கு வரப்போற பொஞ்சாதிக்காக, நான் ஆசை ஆசையா பண்ணி வச்சிருந்த காப்பு

हो बना ले।